King of Glory International Ministries.
நன்மைக்குதான் நன்றி சொல்லி பாடிடுவேன்.
எல்லாரும் கரங்களை தட்டி பாடுவோம்.
கலக்கமில்லை, கவலையில்லை, களி கூர்ந்து பாடிடுவேன். நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் நன்றி சொல்லி பாடிடுவேன்.
Yes, Glory.
கலக்கமில்லை, கவலையில்லை, களி கூர்ந்து பாடிடுவேன். யெகோவாயிரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்துக் கொள்வார். யெகோவாயிரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்துக் கொள்வார்.
சகலத்தையும் செய்திடுவார் அதினதின்
சகலத்தையும் செய்திடுவார் அதினதின் காலத்திலே.
காத்திருப்பேன்.
காத்திருப்பேன் என் நேசருக்காய், புது பலன் அடைந்திடுவேன்.
சகலத்தையும் செய்திடுவார்.
சகலத்தையும் செய்திடுவார் அதினதின் காலத்திலே.
Yes, Lord.
காத்திருப்பேன் என் நேசருக்காய், புது பலன் அடைந்திடுவேன்.
புது பலன் அடைந்திடுவே. யெகோவாயீரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார். யெகோவாயீரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார். கர்த்தர் எந்தன் நல்மேய்ப்பரே, குறையொன்றும் எனக்கில்லையே. காத்திடுவார்.
நடத்திடுவார், அபிஷேகம் தந்திடுவார்.
கர்த்தர் எந்தன் நல்மேய்ப்பரே, குறையொன்றும் எனக்கில்லையே. காத்திடுவார், அபிஷேகம் தந்திடுவார். யெகோவாயீரே என் வாழ்வில் துணையானார், எல்லாமே பார்த்து கொள்வார்.
எனக்கு அன்பானவர்களே, நீதிமானின் ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானிக்கிறோம். ஆண்டவர் உடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். பாவியாய், துன்மார்க்கமாய், அநியாயமாய் வாழ்வதும் சம்பாதிப்பதும் மிக எளிது, மிக எளிது. நீதிமானாய் வாழ்வது மிக கஷ்டம். ஏமாற்றுவார்கள், ஏளனம் பண்ணுவார்கள், நம்மை வேதனைப்படுத்துவார்கள். அவைகளுக்கு மத்தியில் சந்தன மரத்தை போல வாசனை வீசிக்கொண்டே இருக்கணும். கர்த்தர் உங்களுடைய நீதியில் பிரியப்பட்டு இறங்கி வந்து தேவ பிள்ளைகளை உயர்த்தினதைப் போல உங்களை உயர்த்துவார். ஆசீர்வாதமாயிருப்பீர்கள்.
யோபு இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போனேன். என் தலையில கர்த்தருடைய தீபம் பிரகாசிக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊழியரிடத்துல ஒரு குடும்பம் ஜெபிக்க போச்சுது. நல்லா ஜெபிக்கிற குடும்பம்தான். அப்போ அந்த ஐயா என்ன சொன்னார், அந்த சகோதரின் மேலே கையை வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு சொன்னார், உங்கள் தலைக்கு மேலே ஒரு பாம்பு ஆடிட்டுருக்கு அப்படின்னார். என்ன ஆடுது? ப படம் எடுத்து ஒரு பாம்பு உங்கள் தலைக்கு மேலே ஆடுது. அப்போது அவங்களுக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு. என்னடா இப்படி சொல்கிறாரே. அவர் ஒரு தீர்க்க தரிசன கிருபை பெற்ற மனுஷன். அவர் அவர் சொல்லியிருக்கிறார், உன் தலைக்கு மேலே இப்படி ஒரு பாம்பு ஆடுது. ஸோ நிறைய நேரம் நானும் ஜனங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், சாபம் இருக்குது இந்த குடும்பத்தின் மேலே, செய்வினை இருக்குது இந்த குடும்பத்தின் மேலே, இந்த குடும்பத்தின் மேலே சாபம் செய்வினை இருக்குது. அப்போ அதற்காக ஜெபம் பண்ணுவோம். மனசில் அந்த ஆவியில் நிறைந்து ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அந்த கிரியைகளை அழிப்பார். மனுஷங்க மேலே பொதுவாக மனிதர்கள் மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று சாபத்தின் ஆவி, அந்த சாப பிசாசு அவங்க தலை மேலே ஆளுகை செய்துட்ருக்கும். பொதுவாய் பொதுவாய் எல்லா எல்லா மனிதர்கள் மேலே அவங்க செய்கிற குறைகள், அந்த சாபங்கள் அவங்க தலை மேலே இருக்கும். இவர் மேலே என்ன இருக்குன்னு இவர் சொல்கிறார். ஏன்னா இவர் தேவனுடைய மனுஷன் இல்லையா? அதனால் இவர் சொல்கிறாரு, ஏன் தலையின் மேலே கர்த்தருடைய தீபம், கர்த்தருடைய அபிஷேகம், கர்த்தருடைய ஆசீர்வாதம். இன்றைக்கு ஆண்டவர் அறியாத அநேக ஜனங்களுடைய தலையின் மேலே சாபம் இருக்கும், இருள் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது யாரோ எப்படியோ வரைஞ்சிட்டாங்க, தெரியல என்னன்னு தெரியல. ஏசாமி அப்படி மரியாள் குழந்தைய வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஜோஸ் பின்னாடி அவங்க தலைக்கு பின்னாடி ஒரு வட்டத்தை போட்டு வச்சுருப்பாங்க. என்ன ஒரு வெளிச்சம். ஸோ அவங்க மேலே ஏதோ ஒரு ஒரு வெளிச்சம் இருக்குது, ஒரு அருள் இருக்குது, ஒரு வல்லமை இருக்குது. பிலிப்பு என்பவன் சமாரியாவில் போய் ஊழியம் செய்கிறாங்க, நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க. ஒரு மந்திரவாதி என்ன செய்கிறான், அவனும் ரட்சிக்கப்பட்டு பிலிப்பை பற்றி கொள்கிறான். அப்பொழுது பேதுரு வந்து அந்த இடத்துல எல்லாருக்காக அபிஷேகத்துக்கு ஜெபம் பண்ணும்போது எல்லாரும் அபிஷேகம் பெறுறாங்க. அப்போ இந்த மந்திரவாதி வந்து பேதுருட்ட பார்த்து சொல்கிறாரு, நான் பணம் தரேன், எனக்கு என்ன செய் இந்த அபிஷேகத்தை கூட. அப்போ அவர் சொல்லுவார், எல்லா வித கசப்பினாலும் வஞ்சகத்தினாலும் சாபத்தினாலும் நிறைஞ்சிருக்கிற, ஜெபம் பண்ணு, ஒருவேளை உன் சாபம் மன்னி மன்னிக்கப்படட்டும். அதே மாதிரி பவுல் ஒரு இடத்துல போய் ஊழியம் செய்யும் பொழுது அந்த இடத்துல ஒரு மனுஷன் எலிமாவோ ஏதோ ஒரு பேருள்ள ஒரு யூதன், ஒரு மந்திரவாத யூதன் பவுலுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது பவுல் அவனை பார்த்து, எல்லாம் கபடம் நிறைஞ்சவனை கொஞ்ச நாளைக்கு என்ன செய்யாத, சூரியனை பார்க்காதபடி உன் கண் இருளடைய கடவுது. அப்போ பாருங்க, அவன் மேலே அந்த சாபம் இருந்துகிட்டே இருக்கு. அதை யாருக்கும் தெரியல, பவுலுக்கு தெரியுது. சொல்றாரு, நீ சபிக்கப்பட்டவன், கண்ணு குருடா போகட்டும். ஒரு மந்திரவாதம் சொல்ற குறி சொல்ற பொண்ணு பிலிப்பு பட்டணத்தில் இவங்க ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பின்னாடியே வந்து சொல்றா, இவர்கள் தேவனுடைய உன்னதமான தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகிறவர்கள். எல்லாருக்கும் அவ சொல்றது நல்லா தெரியுது. அவ அவ தேவனுடைய கிருபை பெற்றவள் என்று எல்லாரும் பார்க்கும் பொழுது பவுல் பார்க்குறான், அவள் மேலே பிசாசு இருக்கு, அவ தலை மேலே குறி சொல்ற ஆவி இருக்கு. அந்த குறி சொல்ற ஆவியை அவன் அதட்டும் பொழுது வருமானம் போயிடுது. அதனால பவுலை பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. சரியா? ஸோ அப்போது இன்னைக்கு நம்ம எப்பவுமே நம்ம ஆராயணும், என் மேலே கர்த்தர் தந்த தீபம் இருக்கா? Praise the Lord. உன் மேலே அந்த கர்த்தர் தந்த தீபம் இருந்தா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். இப்போது பர்த்டே கேண்டில் என்ன செய்கிறோம்? பற்ற வைக்கிறோம். ஏற்கானெல்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க. அது என்ன அவங்களுக்கு ஒன்று, அந்த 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 கேண்டிலை நம்ம கொளுத்தும் பொழுது அந்த குழந்தை அதை ஊதி அணைக்கிறதுக்கு முன்னாடி அதை அணைஞ்சிடக்கூடாது. என்ன எல்லாத்தையும் அந்த அந்த கேண்டில் அவ்வளோ அழகாக நம்ம பாதுகாக்கிறோம். உங்கள் மேலே இருக்கக்கூடிய தீபத்தை நீங்கள் பாதுகாக்கலை அப்படின்னா உங்களுடைய இருள் இருளாகவே இருக்கும். ஆமீன். அதான் அவர் சொல்கிறாரு, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை நான் கடந்து போனேன். ஒரு நீதிமானுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்கள் தலை மேலே தீபம் இருக்கணும். ஆமீன் சொல்லுங்களேன். இந்த தீபம்னா என்ன? டார்ச் லைட்டா? இல்லை, ஞானம். ஆமீன், ஞானம். பார்க்குறோம், பார்த்த உடனே ஒரு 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 கிருபை. இந்த மனுஷன் நல்லவர், இந்த மனுஷன் ஏமாத்துறவர். பழகும் பொழுதே தெரியுது. ஒரு அருமையான ஒரு ஒரு காரியத்தை டிஜிஎஸ் ஐயாவுடைய பிரசங்கத்தில் நான் கேட்டேன். அவங்க சொல்கிறாங்க, ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்த பையனுக்கு நல்ல வேலை இருக்குது, நல்ல படிச்சிருக்கிறான், எல்லாம் இருக்கிறான், நல்ல பையன்தான். ஒருவேளை அவனுடைய ஆயுசு குறைவாக இருந்தா அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? Praise the Lord. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவர் சொல்கிறார், என்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இது நல்லா இருக்குது, ஆனால் இந்த கல்யாணத்தை செய்யாதீங்க, அந்த மகனுடைய ஆயுசு குறைவு.
அந்த மகனுடைய ஆயுசு குறைவு. அப்போ நம்ம மேலே ஒரு தீபம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம எடுக்கிற காரியங்கள் சக்சஸாக மாறும். நீதிமான்களுக்கு அந்த கிருபையை தேவன் தரார். உன் மேலே ஒரு தீபத்தை கொடுக்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுதோ, ஒரு மாப்பிள்ளையை பார்க்கும் பொழுதோ, உங்கள் சகோதரருக்கோ இல்லாட்டா உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ இந்த தீபம் இருந்தால் தான் தெரியும், ஓகே இது சரியாக வரும், இது சரியாக வரும். அந்த தீபம் எனக்கு சில நேரத்தில் சிலர் Message அனுப்புவாங்க, சில காரியங்கள் சொல்லுவாங்க. பாஸ்டர், என்னுடைய மனைவி எனக்கு மிக பெரிய ஒரு வேதனை, என் லைஃப்பில் அவங்க தான் எனக்கு வேதனை, எல்லாம் இருக்குது, நான் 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 நினைக்கிற மாதிரி காரியங்களை செய்ய முடியல, பெரிய தடை. சில பெண்கள் ஆண்களை குறித்து எழுதுவாங்க. அந்த மனைவி தான் மேலே ஒரு தீபம் இருந்தால் தான் புருஷனுக்கு ஆசீர்வாதமாக இருப்பா. ஆமீன். தான் மேலே ஒரு தீபம் இருந்தால் என் புருஷனுடைய இருதயம் வேதனைப்படாதபடி நான் எப்படி நடக்கணும், இல்லாட்டா அதே அந்த கணவன் என் மனைவியை இன்னும் எப்படி நான் ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். Praise the Lord. நம்ம மேலே தீபம் இருக்கணும். அதுதான் ஒரு நீதிமானுடைய ஆசீர்வாதம். நம்ம போகிற இடம் வெளிச்சமாக்கணும், நம்ம போகிற இடம் சமாதானமாகணும், நம்ம போகிற இடம் ஆசீர்வாதமாய் மாறணும். அல்லேலூயா. எனக்கு ஆண்டவருடைய தயவான கிருபையினால நான் ஜனங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் ஜனங்கள் மேல் இறங்குகிறதை பார்க்கிறேன். வந்து சொல்கிறாங்க, பாஸ்டர் நான் உங்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டேன், உங்கள் மூலமாய் நாங்கள் தொடப்பட்டோம், நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, இந்த அற்புதம் நடந்தது, நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி நடந்தது, நீங்கள் சொன்னீங்கன்னு அதன்படி செய்த என் வாழ்க்கை மாறிடுச்சுது. உங்கள் மேலே நீதிமான் மேலே தீபம் இருக்கணும். அல்லேலூயா. அந்த தீபத்தை அணைச்சிடாதீங்க, அந்த தீபத்தை அணைச்சிடாதீங்க. அந்த தீபம்தான் நம்முடைய வாழ்க்கையில் சரியான டைரக்ஷனை காட்டும். ஒரு மிக தெளிந்த ஒரு மனம், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இது ஆண்டவருக்கு சித்தம், இது ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. மிக தெளிவான ஒரு டைரக்ஷன். Praise the Lord. அல்லேலூயா. மிக தெளிவான ஒரு டைரக்ஷன். நிறைய பேருக்கு நான் சொல்லி இருக்கிறேன், இதை செய்யுங்க, இதை செய்யாது, இதை செய்யுங்க, இதை செய்யாது. அதை செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்தவர்கள், செய் என்று சொன்னதை செய்யாதவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறதையும் பார்க்கிற பரிதாபமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்லுவார், இனிமேல் அவங்களுக்கு எதையும் நீ சொல்லாது, ஸ்டாப் it. உன் வார்த்தையை அவங்க கனப்படுத்தலை, எதுவும் சொல்லாது, அவங்களே பார்த்துக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளணும், ஒரு ஊழியக்காரனை தேவன் ரொம்ப கனப்படுத்துகிறார். ஒரு ஊழியக்காரன் சொன்ன வார்த்தையை ஒரு முறையோ ரெண்டு முறையோ சொன்ன வார்த்தையை நீங்கள் செய்யலைன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து வார்த்தை வராது.
ஆமீன். வார்த்தை வராது. அது அது சிலர் ரொம்ப சிலர் வந்து பாஸ்டர் சொல்லுங்க செய்கிறேன்னுவாங்க. சொல்ல செய்யவே மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க. அதுக்கப்புறம்லாம் வரும்போது சொல்லுவோம், ஏம்மா எனக்கு உன்னை பற்றி இனிமேல் ஆண்டவர் எனக்கு எதுவும் சொல்ல மாட்டார், நீ என்ன முடிவு எடுக்கிறியோ எடுத்துக்கோ, என்ன நீ என்ன முடிவு எடுத்திருக்கோ எடுத்துக்கோ. இன்றைக்கு நீதிமானுடைய தலையின் மேலே தேவனுடைய தீபம் இருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்னும் ஒரு வசனத்தை, ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை சொல்கிறேன். உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் வசனம் ஐந்து மற்றும் ஆறு. திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். அவர் இடது கை என் தலைக்கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்கிறது. ஆமென். நீதிமானுடைய தலையை ஆண்டவர் தாங்கி பிடிக்கிறார். அலேலூயா, அலேலூயா. இந்த ரிலேஷன்ஷிப் நீதிமானுக்கு ரொம்ப அவசியம். ஆமென். நீதிமானுடைய தலையை ஒரு குழந்தையை போல ஆண்டவர் ஒரு நீதிமானை அழகாக பிடிக்கிறார். என்ன, நான் முதல் முதல்ல இந்த சின்ன குழந்தைகளை அவன் தம்புவே நான் தூக்க ரொம்ப பயந்தேன். அவன் ஏன்னா அது வரைக்கும் அப்படி சின்ன குழந்தைங்களாம் தூக்க முடியாது, பயந்தேன். அதுக்கப்புறம் நம்ம சபையில் குழந்தைகள் பிறக்க பிறக்க இப்போல்லாம் ரொம்ப அழகாக டக்குன்னு போய் அப்படி தூக்கிடுவேன். தூக்கிட்டு அது அந்த தலையில் ஒரு சப்போர்ட். நாமளே இப்போ மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும், ஏ பிரதர் பிரதர் வெயிட் வெயிட், தலையில் அடியில் அம்மா அம்மாருக்கே சொல்ல வேண்டியதாக இருக்குது, ஏம்மா இப்படி தூக்குறியம்மா குழந்தைய. என்ன, நீதிமானுடைய தலைக்கு கீழாய் கர்த்தருடைய கரம் இருக்கணும். ஆமேன். ஆண்டவருடைய கரம் ஒரு நீதிமானுடைய தலையை தாங்குச்சதுன்னா, ஹலோ பிரதர், நீ எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம், நிம்மதியாக தூங்கலாம். உன் தலையை ஆண்டவர் தாங்குறாருன்னா நீ சர்ச்சில் கூட நிம்மதியாக தூங்கலாம். ஆமேன், அல்லேலூயா. ஆமாம், உன் தலை கர்த்தருடைய கரத்தில் தாங்கப்படணும். ஆண்டவர் நீதிமானுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், சபைக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஒரு குழந்தை போல நீங்க பாருங்க, தாய் போல தேற்றுவேன், முழங்காலில் வைத்து உங்களை ஆற்றுவேன், என்ன தோள் மேலே சுமப்பேன், ஒரு தாய் தேற்றுவதை போல உங்களை தேற்றுவேன். இன்னைக்கு நாம மனுஷனுடைய ஆறுதலின் வார்த்தை ஒரு நீதிமான் பொதுவாய் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு நீதிமானுக்கு மனுஷனுடைய ஆறுதலுடைய வார்த்தை அது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. கர்த்தர் தான் ஆறுதல் படுத்தணும், கர்த்தர் தான் ஆறுதல் படுத்தணும். மனுஷனுடைய ஆறுதல் சில நேரத்தில் வராது. நீதிமானாகிய யோபுவை கர்த்தர் ஆறுதல் படுத்தினார். அலேலூயா, அலேலூயா. ஆண்டவர் நீதிமான்களை கர்த்தரே ஆறுதல் படுத்துவார்.
துயரங்கள் வரலாம், பிரச்சனை வரலாம், அவமானம் வரலாம், நிந்தை வரலாம். அப்படியே நாம் சோர்ந்து தலை வீழ கீழே விழுவதை போல நம்ம போனாலும் ஆண்டவர் தன்னுடைய கரத்தினால் நம்மை தாங்குகிறார். நீதிமானுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் அது. அந்த நேரம் ஜெப நேரம், ஆராதனை நேரம், இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும் பொழுது, இதுதான் தாவீது கண்டுபிடித்தார். நான் நித்திரை செய்து என்ன விழித்தேன், பார்த்தா கர்த்தர் என்னை தாங்குகிறார். அல்லேலூயா. உன் பிள்ளைகளை ஆண்டவர் தாங்குவார். நீங்க மட்டும் நீதிமானா இருந்தா உங்க குழந்தைகளை ஆண்டவர் தன் கரத்தில் எடுத்து தாங்குவார். ஒரு நீதிமானுடைய சந்ததி வெறுமனே போகாது, வெறுமனே போகாது. அந்த சந்ததியை தேவன் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நான் என்ன உங்க மத்தியில கொண்டு வரேன்னா, உன் தலையில சாபம் இருக்கக்கூடாது, இருள் இருக்கக்கூடாது, குழப்பம் இருக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் லைஃபை குறித்து குழப்பம் இருக்கோ, உனக்கு இன்னும் நீதிமானின் ஆசீர்வாதம் உனக்கு வந்து சேரலை. குழப்பமா இருக்கு பாஸ்டர். ஆமாம், குழப்பமாக தான் இருக்கும். அப்போ தான் ஜெபம் பண்ண போகணும். போய் தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கணும், கதறணும், போராடணும். ஆண்டவரே எல்லாம் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, எது வழின்னு தெரியல, இப்படி போகலாமா இப்படி போகலாமான்னு தெரியல, யாரை நம்பணும்னு தெரியல, என்ன செய்யணும்னு தெரியல. தேவ சமூகத்தில் குழம்பி போன தேவ சமூகத்தில் நீ போய் ஆண்டவருடைய சமூகத்தில் கதறு. நீதிமானுடைய தலையின் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கும். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் உங்கள் தலையில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமாக இருக்கா? பாவம் இருக்குது, வைராக்கியம் இருக்குது, அசுத்தம் இருக்குது, தேவனுக்கு பிரியமில்லாத குணங்கள் இருக்குது. அப்போ உன் தலையில் இந்த உன்னத ஆசீர்வாதங்கள் தங்காது. எதிரே நீதிமானுடைய தலையின் மேல் ஆண்டவர் கிரீடத்தை வைப்பார். அல்லேலூயா. கிரீடம் என்பது நீதியின் கிரீடம், ஆசீர்வாதத்தின் கிரீடம், செழிப்பின் கிரீடம், ஐஸ்வர்யத்தின் கிரீடம், சுகத்தின் கிரீடம். அநேக கிரீடங்களை தேவன் நீதிமானுடைய தலையில வைப்பார். பாதுகாப்பு. நீ நீதிமானா இருந்தால் உன்னை ஒருவரும் தொட முடியாது. கண் மணி போல தேவன் உன்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. ஸோ இந்த நீதிமானின் ஆசீர்வாதத்தை ஒரு தேவ பிள்ளை கருத்தாய் தேடணும், கருத்தாய் தேடணும். நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்னை நீதிமானாய் மாற்று. அதுவும் எனக்கு என்ன ஆசைன்னா, வாலிப வயசுலேயே நீதிமானாயிடணும். இந்த ஒரு இருபத்தி அஞ்சு, இருபத்தி மூணு, முப்பது வயசுலேயே நீதிமானாக மாறிட்டா உங்களை தேவன் ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போவார். என்ன ஒரு அறுபது வயசில் நம்மளை அறியாமலே எல்லா வாழ்க்கையில் எல்லாம் வேதனைப்பட்டு உடஞ்சி நம்ம நீதியாக மாறிடுவோம். அதனால அவ்வளோ ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. அந்த இளம் வயதிலேயே அந்த இருபது இருபத்தி ரெண்டு வயசு, இப்போ அந்த வயசில் இருக்கிறவங்களை இங்கே கண்டுபிடிக்கிறது ரொம்ப குறைவு. சரி, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்குள்ளாகவே நீதிமானின் ஆசீர்வாதம் உங்கள் தலைமையில் வரணும். அல்லேலூயா. சும்மா எழுபது வயசாகும்பொழுது நான் நீதிமான் தெரியுமா, பூமிக்கு அடியில் போகிற நீ நீதிமானாக இருந்தால் நல்லது தான். பிரைஸ் எல்லாம் இப்போவே தெரியணும். வேலை இடத்துல இப்போவே தெரியணும் அந்த மனுஷன் நீதிமான். வேலை இடத்துல இப்போவே தெரியணும் அந்த சகோதரி நீதிமான். மாமியார் இப்போவே பார்க்கணும், என் மருமகள் ஒரு நீதிமான், என்னுடைய மருமகன் ஒரு நீதிமான். தகப்பன் தாய் இப்போவே பிள்ளையை பார்க்கணும், பிள்ளையினுடைய கிரியைகள் நீதியாக இருக்குது, பொய் இல்லை, உண்மை இல்லை. ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளையை பற்றி சொல்கிறாரு, என் பிள்ளை பதினெட்டு வயசோ என்னவோ கார் ரேஸ் போகிறவன் அவன். அந்த பையன் அவனுக்கு புத்தி தெளிந்த நாளிலிருந்து பொய் பேசக்கூடாதுன்னு தீர்மானம் எடுத்து பொய்யே பேசினதில்லை. ஆனால் பதினெட்டு வயசில் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான். அவங்க அப்பா சொல்லி அழுகுறாரு, என் பையன் பொய்யே பேசினதில்லை, பொய்யே பேசினதில்லை, நீதிமான். இந்த பூமியில் ரொம்ப வருஷம் வாழ்கிறோம் வாழல அதெல்லாம் பெருசு இல்லை, நீதிமானாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஆமீன். நீதிமானாக வாழ. சில குழந்தைகள் அஞ்சு வயசு ஆறு வயசுலேயே கேன்சர் அது இது வந்து செத்து போகுது. அது பெருசு இல்லை. இந்த பூமியில் எவ்வளவு காலம் வாழணுன்றதெல்லாம் பெருசு இல்லை, நீதிமானாய் வாழ்கிறோமான்றதான் பெருசு. ஆண்டவருக்கு பிரியமாய் அந்த தலையில் அந்த தீபம் அப்படியே பற்றி எரியணும். நான் இந்தியாவுக்கு போயிருக்கும் பொழுது டாக்டர் ஜான் சாலமோன் அவர்களை போய் பார்த்தேன். அவங்க வீட்டில் போய் அவங்களுடைய மகன் இறந்துட்டார்ல, போய் பார்த்தேன். பயங்கரமாக கண்ணீர் வடித்தார். அப்போ அவர் தன் மகனை பற்றி சொல்கிறார், அவனுடைய லைஃப்பில் நிறைய மாற்றம் பாஸ்டர். அவன் நிறைய பேர் தீர்க்கதரிசனமாக சொன்னாங்க, உங்கள் பையன் ஆண்டவருக்காக ஆயத்தமாக இருந்தான், ஆண்டவனை எடுத்துட்டார். அவன் லைஃபே ரொம்ப சேஞ்ச். இந்த ஸ்ரீலங்காவிலேருந்து அகதிகளாய் ஒரு இருபத்தி ஏழு பேர் வந்திருக்கிறாங்க. எங்கேயோ ஒரு நடு அதாவது நடுத்தெருவில் விட்ட மாதிரி யாருமே இல்லை. அப்போது இந்த தம்பியை எப்படியோ கனெக்டாக இருக்கிறார். அப்போ இந்த தம்பி என்ன செய்திருக்கிறாரு, அவங்கள எத்தனையோ நாள் அவங்கள வைத்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொருத்தரும் இருபத்தி ஏழு பேர், ஒரு பதினைந்து பேர் என்னவோ கனடா, ஒரு பத்து பேர் அமெரிக்கா, ஒரு பத்து பேர் ஜெர்மனி, அப்படி அவங்களுக்கு அந்த அகதிகள் என்கிற அந்த நிலை இருக்கிறதுனால பல நாடுகளை எடுத்து எல்லாருமே வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த இருபத்தி ஏழு பேர் அந்த அவர் தம்பி காப்பாற்றிருக்கிறாரு. இருபத்தி ஏழு பேரும் அந்த தம்பி இறந்த அன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கணும்னா அந்த தம்பி தான் காரணம். என்ன, நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், அதில் ஏழு எட்டு பேர் பாஸ்டர்ஸ், உங்கள் சன்னால தான் பா பிரதர் நான் இன்னைக்கு ஊழியக்காரனாக இருக்கிறேன்.
ஆமென். வாழ்ந்தான் நீதிமானா வாழணும், நீதிமானாய் நிற்கணும், நீதிமானாய் பேசணும். ஆண்டவர் நம்மளை பார்த்து இவன் என்னுடைய மகன் நீதிமான் என்று சொல்லணும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது கர்த்தர் நம்மளை ரொம்ப உயர்த்துவார். தானியேலை போல, யோசேப்பை போல, தாவீதை போல, ஆபிரகாமை போல உயர்த்துவார். இந்த பூமி ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு காரணமாய் இருப்பவர்களே நீதிமான்கள். அதான் ஆண்டவர் சொல்றார். பத்து நீதிமான் இருந்தால் அந்த தேசத்தை நீங்க காப்பாத்திடுவீங்களா? நீதிமான் பத்து நீதிமான் இருக்கட்டும், நான் காப்பாத்திடுறேன். ஒரு தேசம் காக்கப்பட பத்து நீதிமான் போதும். அல்லேலூயா. ஏதோ ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. அந்த சோதோம் கொமோரால இருக்கக்கூடிய அந்த ஜனத்தொகையை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பர்சன்டேஜ், பத்து பேர் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அஞ்சாயிரம் இல்லாட்டா ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்கள் பாதுகாக்கப்பட பத்து பேர் தேவைப்படுது. ஆமீன். அப்போது சில நேரத்தில் தேசங்களில் ஏன் பெரிய சாபம் வருது அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் குறைவாக இருக்குது. ஏன் தேசங்கள் அழிவு வருது? ஏன் தேசம் அப்படியே நல்லா இருந்த தேசம் ஏன் பஞ்சமாய் அப்படியே நிலங்கள் காய்ந்து போய் பாலைவனமாக போகுது? பைபிளில் போட்டிருக்கு. நீ சரியா இல்லாதனால உன்னோட தேசத்தை நான் பாலைவனமாய் மாற்றுவேன். ஜனங்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் தேசம் பாழாகும், தேசம் பாழாகும். ஸோ அதனால நாம் இந்த கிங் ஆஃப் க்ளோரியில் நீதிமான்களை உருவாக்குவோம். ஆமீன். அல்லேலூயா. பெரிய பிஸ்னஸ்மேன் உருவாகுறாங்களோ, பெரிய ஐஸ்வர்யவான்கள் உருவாகுறாங்களோ இல்லையோ, அது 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 அடுத்த கதை. நாம் இந்த ஆலயத்தில் நீதிமான்களை உருவாக்குவோம். ஆமீன். அதை நம்ம உருவாக்கிட்டோம்னா நாம் இருக்கிற தேசம் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீதிமானுடைய தலையில ஆசீர்வாதங்கள் தங்கும். இன்னைக்கு உங்க தலையில் ஆசீர்வாதம் தங்கணும். நல்ல ஞானம், நல்ல சுகம், ஆரோக்கியம், நல்ல ஐஸ்வர்யம், நல்ல திட்டங்கள், நீங்க எடுக்கிற முடிவுகள் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணணும். அல்லேலூயா. ஸோ நீதிமானாய் மாறுவோம். ஆமீன். இன்னைக்கு எத்தனை பேர் நீதிமானாய் மாற விரும்புறீங்க? எத்தனை பேர் ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன்னு சொல்லி ஒரு கால் தான். நீங்கள் தான் மனசில் தீர்மானம் எடுக்கணும். நான் ஒரு நீதிமானாய் வாழ போகிறேன், என்ன மாற போகிறேன், என்னை ஆராய போகிறேன். நீதிமானாய் மாற ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு வழி, நான் கண்டுபிடிச்ச ஒரே ஒரு வழி சொல்லட்டுமா? ஒவ்வொரு நாளும் கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து எனக்காய் மரித்தீரேன் பாடுங்க, நீதிமான் ஆயிடுவீங்க.
அல்லேலூயா. அந்த சிலுவையை பார்த்து, ஏசப்பா என் பாவத்துக்காக சிலுவையில் தொங்கினீரே, உம்மை போல என்னை மாற்று. கல்வாரி சிலுவையை ஒவ்வொரு இரவும் தியானிச்சுட்டு நீங்கள் படுங்க, ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் நீதிமானாகிய Jesus வின் ரத்தம் உங்களை கழுவும். நீதிமானாகிய Jesus வின் சுவாபம் உங்களுக்குள்ளே இறங்கும். ஆமீன். வேற ரொம்ப நேரம் ஆவியில் நிறையணும், அதெல்லாம் ரொம்ப நல்லது, அதெல்லாம் ரொம்ப உண்மையாகவே நல்லது. ஆனால் நான் சொல்கிற the simplest method, the only method, சிலுவையில் அறையப்பட்ட அவரையே நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. அப்படியே எழுந்து நின்று, ஆண்டவரே என்னை நீதிமானாய் மாற்ற ஆண்டவரே, எனக்குள்ள இந்த உன்னத அபிஷேகம் இறங்கட்டும் என்று நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா.
அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டீர்கள். நீதிமானாய் மாற பிரயாசப்படுவோம். Jesus கிறிஸ்து அந்த கிருபையை கொடுப்பார். பரிசுத்தாவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது சாட்சிகளாய் மாறுவீர்கள். சாட்சிதான் நீதிமான். ஆண்டவர் உங்களுக்கு அந்த கிருபையை கொடுப்பார். இளம் வயதிலேயே, வாலிப வயதிலேயே பரிசுத்தத்தை, தெய்வ பயத்தை, நல் ஒழுக்கத்தை, ஒரு டிசிப்ளின்டு லைஃப்பை பின்பற்றுங்க. வருங்காலங்களில் தேவன் உங்களை உயர்ந்த இடத்தில் வைப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நீதிமானாய் வாழ்வது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். நீர் எங்களோடு நடப்பீர், எங்களோடு பேசுவீர், எங்களை கரம் பிடித்து நடத்துவீர். தொல்லைகள் கஷ்டங்கள் வரும் பொழுது நீர் அதை எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வீர். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுவீர். எங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பீர். எங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுப்பீர். எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறபடியினால் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நேரம் எனக்கு இந்த நீதிமானின் ஆசீர்வாதம் வேண்டும் என்று Jesus வே உம்முடைய சிலுவையை நோக்கி ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி எங்களுக்காய் பரிசுத்தமாய் வாழ்வதற்காய் நீர் ஆண்டவரே பாவமானீர் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுக்காய் நீர் பாவமாயிட்டீரப்பா, நீர் சாபமாயிட்டீரப்பா. உங்க ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்தும். வீண் வார்த்தை வேண்டாம், சாபமான வார்த்தை வேண்டாம், அசுத்தமான காரியங்களை நாங்கள் இனி செய்ய வேண்டாம். எங்களை நீதிமானாய் நீர் மாற்றும். இன்றைக்கு ஜெபிக்கிற வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமார்கள் ஒவ்வொருவரையும் நீதிமானாய் மாற்றும். அவருடைய சரீரம் பரிசுத்தமாக இருக்கட்டும். அவர்களுடைய வேலை இடத்துல நீதியாய் நடந்து கொள்ளட்டும். குடும்பத்தில் தெய்வ பக்தியும் தெய்வ பயமும் பெரிதாய் விளங்குவதாக.
ஒவ்வொருவர் மீதும் நீதிமானுடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறேன். குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும். ஒரு நன்மை உம்முடைய பிள்ளைகளுக்கு குறைவுபடக்கூடாது. பிள்ளைகளுடைய பிள்ளைகளை கண்டு ஆசீர்வாதமாய் வாழட்டும். வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் Jesus வின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.